அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 10/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை. குளிகை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 3 4:30 மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:33 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு இந்த வருடத்துல ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கு, அந்த வேண்டுதல் கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னு மனசார நினைச்சிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வாழ்க்கையில் தடை மேலே தடை வந்துட்டே இருக்குது, எதிர்மறையான விளைவுகளே நடக்குது. திருமணம் நடக்கும் அப்படின்னு வரன் பார்க்குறோம், ஆனால் அது அமையவே மாட்டேங்குது. இப்படியெல்லாம் நிறைய குறைகள் இருக்குதா, குழப்பம் இருக்குதா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின முயற்சியின் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய செயல்களில் வளர்ச்சி பெற விரும்பினால் மனதை ஒருமுகப்படுத்தி செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை மன சோர்வு ஏற்படும் சூழ்நிலைகள் உருவாகலாம். உங்கள் கீழ் பணிபுரிவோரிடம் நல்ல முறையில் பழகுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் வரக்கூடிய பிரச்சனைகளை நல்ல முறையில் கையாள அமைதியாக இருந்து ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படுதலை தடுத்தால் நீங்கள் நல்ல முறையில் உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்தே காணப்படுகிறது. ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி மற்றும் செரிமான கோளாறுகளால் அவதிப்பட நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கான வளர்ச்சியில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவீர்கள். மற்றவர்களுடைய ஆதரவை நாடுவதை விட உங்களுடைய செயல்திறன் மற்றும் திறமையை நம்பி செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தொடர்பாடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் உறவில் நல்லிணக்கத்தை தடுக்கும். உறவை வலுப்படுத்த குடும்பத்தோடு அதிக நேரம் செலவிடுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்களது நேர்மை உங்களுக்கு வெகுமதியை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நல்ல நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். செலவு செய்வதை விட சேமிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கவனம் செலுத்துவது நல்லது. பல்வலி, கண்கள் மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களின் விளைவுகள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்க நீங்கள் விரைந்து செயலாற்ற வேண்டியது நல்லது. இன்று புத்திசாலித்தனத்தின் மூலமாக எதையும் செய்யலாம், செய்யக்கூடாது என உணர்ந்து கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை ஒப்புக்கொண்ட பணிகளை முடிக்க வேண்டும் என்ற பதட்டம் உங்களிடம் காணப்படலாம். சக பணியாளர்களிடம் நல்லுறவை பேணுவது பயன் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். நிதிநிலையை பாதுகாக்க திட்டமிடல் மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். ஓய்வு மற்றும் தியானத்திற்கு என சிறிது நேரத்தை ஒதுக்குவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாய்ப்புகளை வளர்த்து கொள்ள உகந்த நாள். இன்று பயணங்கள் அதிகம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சூழல் சிறப்பானதாக காணப்படும். நீங்கள் ஆற்றக்கூடிய பணிக்காக நற்பெயர் எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படலாம். ஒவ்வொரு மணித்துளிகளையும் அனுபவித்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிக்கவும் நிதிநிலையை மேம்படுத்தவும் உகந்த நாள். பணியின் மூலமாக இன்று நன்மை கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் உங்களுக்கு காணப்படும். சிறந்த முறையில் திட்டமிட அமைதியாக செயலாற்றுங்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக பணியாளர்கள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லிணக்கம் காணப்படும். பெரியவர்களுடனான உறவில் நல்ல ஒத்துழைப்பு பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் முன்னேற்றம் காணப்படும். பணவரவை மேம்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறந்த முறையில் காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் இசை கேட்பதும் திரைப்படங்களை பார்ப்பதும் உங்களுக்கு நிதானத்தை ஏற்படுத்தும். செயல்களில் இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி மந்தமானதாக இருக்கலாம். மேலதிகாரிகளிடம் உங்களுடைய மதிப்பை நிரூபிக்க கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பெரியவர்களுடன் உறவாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றம் குறைந்து காணப்படலாம். இன்று பணம் செலவு செய்வதை தடுப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சூடு சம்பந்தமான பிரச்சனைகளால் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தலைவலி ஏற்பட. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கான வளர்ச்சியில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களுடைய ஆதரவை நாடுவதை விட உங்களுடைய செயல்திறன் மற்றும் திறமையை நம்பி செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று வேலையின் பதட்டம் காணப்படலாம். இன்று கடமைகளை சரியான முறையில் செய்வதற்கு மிகவும் கவனமாக பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் ஒற்றுமை குறைந்து காணப்படலாம். சிறிய அளவில் அனுசரித்து போவதன் மூலமாக சமநிலையை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். பதட்டத்தை இன்று கைவிடுவது நல்லது.
விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து கொடுக்க வேண்டும் என்ற பதட்டம் காணப்படலாம். சக பணியாளரிடத்தில் நல்லுறவை பேணுவது பயனளிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு முறையை பொறுத்தவரை செயல்பாடுகள் காணப்படாது. பரஸ்பர நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரித்து போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நடுநிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். நிதிநிலையை பாதுகாக்க திட்டமிடல் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் உங்களுக்கு பதட்டமும் செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தலாம். ஓய்வு எடுப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறவுகளில் சிக்கல் வராமல் இருப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். புதிய உறவுகள் ஏற்பட சாத்தியம் உள்ளது. மிகுந்த பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை சிறந்த நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். பணியை எளிதாக முடிப்பீர்கள். இன்று மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பொதுவாக நல்ல உறவு முறையை காணப்படுகிறது. உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி நன்கு காணப்படும். ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திடமாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு செல்வது உங்களுக்கு சிறப்பாக உணர வைக்கும். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக இருப்பது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக கவலை காணப்படலாம். எனவே இன்று வாய்ப்புகள் குறைபாடுகள் காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நட்பான அணுகுமுறையை கையாள்வது உங்களுக்கு நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு நிதி வளர்ச்சி இருக்காது. ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமும் பாதுகாப்பற்ற உணர்வும் ஆரோக்கியத்தை கெடுக்கும். நிகழ்வுகளை எளிதாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, ஒரு துடிப்பான நாள் உங்கள் முன் இருக்கிறது. இன்று உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சேவை சார்ந்த ஈடுபாடு காரணமாக பணி மற்றும் பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக காணப்படும். பணியில் தவறுகள் நேராவண்ணம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை குறைப்பது மிகவும் நல்லது. எதிர்காலத்திற்காக சிறிது சேமிப்பது மிக மிக நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் இன்று காணப்படலாம். இன்று தொடர்ந்து வேலை செய்வதன் காரணமாக நீங்கள் கால் வலிக்கு உள்ளாக நேரிடலாம். எனவே தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கும் நாளாக அமைகிறது. உறுதியுடன் இருந்தால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். வேலையில் இன்னும் கூடுதலாக ஈடுபட முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நெறிமுறைகளை பின்பற்றுவீர்கள். உடன் பிறந்தோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நன்றாக காணப்படுகிறது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நிலையான ஆரோக்கியம் காணப்படுகிறது. தைரியம் உங்களை நலமாக வைத்திருக்க உதவும்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.